பாருங்கள், கஸ்தூரி மேத்தி, கசூரி மேத்தி, கஸ்தூரி மேத்தி எதுனாலும் சொல்லிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், வீட்டிலேயே தயார் செய்த கசூரி மேத்தி. வாங்க பார்க்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஊறிட்டு ஈவினிங் வரைக்கும் ஊறிட்டு இப்போ ஈவினிங் போய் விதைச்சிக்குவோம். கஸ்தூரி மேத்தி எப்படி தயாரிக்கிறது பார்க்கலாம். காலையில் ஊற வச்ச வெந்தயங்க இப்போ தொட்டியில் போட்டுக்கலாம். மண் ரெடி பண்ணி வச்சுருக்கு. ஃபுல்லாக போட்டிருக்கு. ரெண்டு தொட்டியில் போட்டுக்கலாம். அது மாதிரி இந்த தொட்டிலையும் போட்டுக்கலாம். நம்ம லைட்டாக மேலே மண் தூவி விட்டுக்கலாங்க. கோகோபீட் இருந்தால் தூவி விடலாம், இல்லைன்னா மண்ணே தூவி விடுங்க. பாருங்கள், தண்ணி தெளிச்சு விட்டுடலாம். அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம். ரெண்டு தொட்டியில் போட்டிருக்கு. இது இரண்டாம் நாளுங்க. வெந்தயக்கீரை எப்படி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இது மூன்றாவது நாள் வெந்தயக்கீரை. இது நாலாம் நாளுங்க. வெந்தயக்கீரை எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்கு. இது ஐந்தாம் நாளுங்க. தண்டெல்லாம் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்க.
ஆறாம் நாள் வெந்தயக்கீரை கஸ்தூரி மேத்தி பண்ண வளர்ந்துட்டுருக்கு கீரை. 2 தொட்டியில் போட்டிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி 8ஆம் நாளுங்க. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்து இதெல்லாம் எடுத்துருவோம். கஸ்தூரி மேத்தி இன்றைக்கி இதை எடுத்து கஸ்தூரி மேத்தி பண்ண போகிறோம். வீட்டிலேயே தயாரிக்க போகிறோம். சரிங்களா? இதையும் பிடிங்கிக்கலாம். இது நம்ம வீட்டிலையே தயாரிச்சுக்கலாங்க. இது கடையில் கஸ்தூரி மேத்தின்னு வாங்க போனால் ரொம்ப விலை ஜாஸ்தி. நம்ம கொஞ்சம் ஒரு 50 கிராம் வெந்தயத்தை எடுத்து போட்டு விட்டாவே நம்மளுக்கு இது ரெடி ஆயிரும். ஒரு 10 நாள் மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து போடும்போது நல்லா ஊற வச்சு போட்டோம்னா வெந்தயத்தை 10 நாள் தண்ணி தெளித்து வளர்த்தா போதுங்க. நம்ம கஸ்தூரி மேத்தி வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சின்னதாக கொஞ்சம் இலை வந்தால் போதுங்க கஸ்தூரி மேத்தி செய்கிறதுக்கு. பெரிய பெரிய இலையெல்லாம் தேவையில்லை. பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கஸ்தூரி மேத்தி எப்படி இருக்குது பாருங்கள். அதை வீட்டுக்குள்ளே நிழல்லையே வச்சு காஞ்சிருச்சு. மசாலா குழம்பெல்லாம் இதெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதோட அரோமா மனம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மாதிரி சப்பாத்தி போல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், வீட்டிலேயே தயார் செய்த கசூரி மேத்தி நிழல்லையே காய் ஒரு 4 இலை வந்ததுக்கப்புறம் எடுத்து வேரோடையே தான் அலாசிட்டு காய வச்சுருக்குதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பொடிச்சுட்டா போதும், நல்லா இப்படி ஆகிக்கும். இந்த கஸ்தூரி மெத்தி இதே சப்பாத்தி மாவுக்கு போட்டு பிசைஞ்சு சப்பாத்தி சுடலாம். குழம்புகளுக்கு தூவிக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். ஒரு கிரேவியெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு லாஸ்ட்டில் தூவினா ரொம்ப மணமாக இருக்கும். பாருங்கள், நம்ம வீட்டிலையே செய்த கஸ்தூரி மேத்தி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Terrace Garden Thamarai சேனலுக்கு நன்றி, வணக்கம்.